அகரம் கட்டளை மூலம் ஏழை வீட்டு பிள்ளைகளின் கல்வி கனவை நிறைவேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார் சூர்யா. அகரம் மூலம் படித்து பட்டம் பெற்று நல்லதொரு வேலையில் இருப்பவர்கள் பலர். இந்நிலையில் அகரம் அறக்கட்டளையின் விதை திட்டம் துவங்கி பதினைந்து ஆண்டுகள் ஆனதை கொண்டாட விழா எடுக்கப்பட்டது. சென்னையில் நடந்த அகரம் விதை விழாவில் ராஜ்யசபா எம்பி கமல்ஹாசன், தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு, இயக்குனர் வெற்றிமாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். சூர்யாவின் மொத்த குடும்பமும் வந்திருந்தது. அரங்கிற்குள் சூர்யா நுழைந்ததும் கேட்ட கரகோஷம் இருக்கே, அதுவே அவரின் நல்ல மனதை சொல்லும் வகையில் இருந்தது. மேடையில் திமுக பிரச்சார செயலாளர் அருள்மொழி மற்றும் எம்பி சு வெங்கடேசன் பேசிய விஷயத்தை சினிமா ரசிகர்கள் பலரும் ஷேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அருள்மொழி பேசியதாவது, உங்களை உருவாக்கிய அகரம் பெரும் சாதனைக்குரியது. பல நேரத்தில் இப்படி செய்வதால் புகழ் மட்டும் வராது, பொறாமையும் வரும், வன்மமும் வரும். எதனால் வன்மம்? குடும்பமே இப்படி இருக்கே, அதனாலேயே நம்ம மக்கள் கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. குடும்பமா குற்றவாளிகளாக இருந்தால் பரவாயில்லை, குடும்பமாக நல்ல காரியம் செய்வதாலேயே பொறாமையை எதிர்கொள்கிறது இந்த குடும்பம். அதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமயத்தில் தெரியாது எதுக்காக திட்டுறாங்க, ஏன் இந்த விமர்சனம் வருது புரியாது என்றார். நல்லது செய்வதால் தான் பொறாமையில் சூர்யாவை சமூக வலைதளங்களில் விமர்சிக்கிறார்கள். அதுதான் அருள்மொழி அக்கா சரியாக சொல்லியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. எம்பி சு வெங்கடேசன் கூறியதாவது, நல்ல விஷயங்கள் செய்யும் போதுதான் நீங்க எதிர்க்கப்படுவீங்க, நீங்க கலங்கப்படுத்தப்படுவீங்க, நீங்க விமர்சிக்கப்படுவீங்க. இதெல்லாம் தான் எவ்வளவு செய்தாலும் என்னுடைய நல்ல காரியங்கள் குறையாது என்பதை நிரூபிக்கிற துணிவுதான் முக்கியம் என்றார். அகரம் மூலம் பலர் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வருவதால் தான் சூர்யா மற்றும் அவரின் குடும்பத்தாரை டார்கெட் செய்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்காமல் சமூகத்திற்கு நல்லது செய்தாலே பிடிக்காது, இப்படித்தான் அசிங்கப்படுத்த பார்ப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தன் சேவையை தொடர்ந்து செய்து வரும் சூர்யாவின் தைரியத்தை பாராட்டி ஆக்க வேண்டும் என்று பேசப்படுகிறது. பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வரும்போதும் நான் டாக்டர் ஆக போகிறேன் என பலர் சொல்வதை கேட்க முடியும். ஆனால் டாக்டருக்கு படிக்க அதிகம் செலவாகும். அதனால் பணம் இருப்பவர்களுக்கு தான் டாக்டர் கனவு எளிதில் கைகூடும். அப்படி இருக்க நீங்கள் நல்ல மதிப்பெண் வைத்திருந்தால் போதும், நான் உங்களை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் என படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் சூர்யா. அப்படி சூர்யாவின் அகரம் அறக்கட்டளை மூலம் படித்த ஐம்பத்தி ஒன்று டாக்டர்கள் விதை விழாவுக்கு வந்திருந்தார்கள். டாக்டர்கள் மேடைக்கு வந்த போது அதை பார்த்து பெருமையாக கைத்தட்டி பாராட்டினார் கமல்ஹாசன். ஆனால் சாதாரண மக்களுக்கு அவர்களையும் அறியாமல் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. இந்த சூர்யா தான் எவ்வளவு நல்லது செய்கிறார், அவர் நல்லா இருக்கணும் என மனதார வாழ்த்துகிறார்கள். அகரம் அறக்கட்டளை மூலம் படித்தவர்களை விதை விழாவில் பார்த்த மக்களும் சேவை செய்ய பதவி தேவையில்லை, நல்ல மனம் இருந்தால் போதும், அது சூர்யாவுக்கு இருக்கிறது என்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.